நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதை பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ செடி, நம்ம முல்லைப்பூ செடி பார்த்தீங்கன்னா கவாத்து பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஏன்னா மழை சீ மழை பெஞ்சிச்சு, மழை சீசன்னால் பூ வரல. அதனால் வந்து கவாத்து பண்ணிவிட்டால் கொஞ்சம் பூ வரும் அப்படின்ட்டு நம்பி கவாத்து பண்ணுறோம். அதை பாருங்கள், இந்த செடி பாருங்கள், கவாத்து பண்ணியிருக்கு. பூரா இலை பூரா கீழே கிடக்கு பாருங்கள், பூரா வெட்டி. இதுதான் கவாத்து பண்ணுற நம்ம கத்திரிக்கோல். பூரா கவாத்து பண்ணியாச்சு. அதெல்லாம் பாருங்கள், இந்த செடியெல்லாம் பூரா கவாத்து பண்ணியாச்சு. இதெல்லாம் கவாத்து பண்ணது. இது வந்து கவாத்து பண்ணாதது, கவாத்து பண்ணது, இது வந்து கவாத்து பண்ணாதது. ரெண்டுக்கும் பாருங்கள் வித்தியாசம் காட்டுறேன், தெரியுதுங்களா? இது கவாத்து பண்ணது, இது கவாத்து பண்ணாதது. ஸோ இது கவாத்து பண்ணுறதுனால என்ன? ஓகே நண்பர்களே, நான் அடுத்த வீடியோவில் போகிறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.